என் பேர் முத்து. வெளியே சுற்றுற பொண்ணு எந்த பொண்ணு நல்ல பொண்ணு, வெளியே சுற்றுற பொண்ணு எந்த பொண்ணு நல்ல பொண்ணு. ஒரு மூட்டை தூக்க போனால் பக்கத்தில் நிற்குது எங்குறான், பக்கத்தில் போனால் கூலி அஞ்சுறாங்கிறான். அந்த போலீஸ் பிறனாய் பிறந்து விட்டால் கோயமேட்டில் வாயெல்லாம் நம்ம கூலிக்காரனாக பிறந்து வச்சால் குசி சொல்லி சாவலாம். என் பேர் முத்து.
ஆ.
எங்கள் அப்பா பேர் ஆறுமுகம், எங்கள் அம்மா பேர் நல்லம்மா.
ம்.
நான் பாடுறேன் பாடுங்க.
அரியலூருங்களாண்ணா?
ஆமாம்.
சரிங்கண்ணா, பாடுங்க.
பாட்டுங்களா? பிஞ்சு பிறக்கிற காலமடா, சரி மிஞ்சுகின்ற கோலமடா, ஐயாறியாத வயதினிலே புரியாத வரும் வாலிபம் பெண்ணின் காலமடா. நாம் மனம் போல வேட்டி கட்டி, நாம் மனம் போல வேட்டி கட்டி, எண்ணம் போல ராகம் சூட்டி, பொண்ணை பேச்சு பாடவில்லை செல்லக்கண்ணு. வெளியே சுற்றுற பொண்ணு எந்த பொண்ணு நல்ல பொண்ணு, வெளியே சுற்றுற பொண்ணு எந்த பொண்ணு நல்ல பொண்ணு. சின்னம் சிறுசி சின்னம் சிறுசினிலே ஒரச சூடு காட்சியிலே மஞ்சி மலைமலைங்கி கொஞ்சிரா, பெத்த காதலிலே பேச்சினிலே மிஞ்சிரா. ஆமாம், பெற்றவங்க வளர்த்தவங்க வயதான வேலையிலே, பெற்றவங்க வளர்த்தவங்க வயதான வேலையிலே பொண்ணை காணும் தேடுறாங்க வீட்டிலே. இன்னும் எத்தனையே நடக்குதுங்க நாட்டிலே. அன்ன குழம்பு நீ பிறந்து நல்ல வாழ்க்கை நான் வளர்ந்து, ஆ அன்ன குழம்பு நீ வளர்ந்து நல்ல வாழ்க்கை நான் வளர்ந்து, மனசுக்கேற்ற மன்மதனை தேடுது பொண்ணுங்க மறுமெறிஞ்சி மெரினா பீச்சி வாங்குது. ஆமாம், ஆசிமா சிரிக்கையிலே எருக்குரு ரோட்டினிலே, ஆசிமா சிரிக்கையிலே எருக்குரு ரோட்டினிலே பொண்ணை காணு தேடுறாங்க வீட்டிலே. அங்கே எத்தனையோ நடக்குதுங்க நாட்டிலே, இன்னும் எத்தனையோ நடக்குதுங்க நாட்டிலே. நடந்து நடந்து உடம்பை எல்லாம் நோகுது, உடம்பில் நல்ல ரத்தம் இருக்கும்போது சாவுது. ஒரு மூட்டை தூக்க போனால் பக்கத்தில் நிற்குது எங்குறான், ஒரு மூட்டை தூக்க போனால் பக்கத்தில் நிற்குது எங்குறான், பக்கத்தில் போனால் கூலி அஞ்சுறாங்கிறான், அந்த பக்கத்தில் போனால் கூலி அஞ்சுறாங்கிறான். கோடீஸ்வரனாய் பிறந்து விட்டால் கோயமேட்டில் வாயிலாம், கோடீஸ்வரனாய் பிறந்து விட்டால் கோயமேட்டில் வாயெல்லாம் நம்ம கூலிக்காரனாய் பிறந்து வச்சால் குசி சொல்லி சாவலாம். நடந்து நடந்து உடம்பு எல்லாம் நோகுது, உடம்பில் நலத்தை இருக்கும்போது சாவுது. உங்கள் திரைக்கதை வசனம் டைரக்ஷன் முத்து, அரியலூர் மாவட்டம் பெரம்பலூர் வட்டம்.